நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
யார் நீங்க? முதல்ல சொல்லுங்க, யார் நீங்க?
என்ன பொன்னி, உங்க அப்பாவை போய்
ம், யார் நீங்கன்னு கேட்டேன். உங்களுக்கு எனக்கும் என்ன சம்பந்தம்?
என்னம்மா இப்படி கேக்குற? உன்னை பெத்த அப்பா அம்மா.
என் அப்பா எப்பவோ இறந்துட்டாரு.
பொன்னி, வார்த்தையை கொட்டக்கூடாது, அப்புறம் அள்ள முடியாது.
உங்க நெஜ முகம், உங்க சுயரூபம் தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே உங்களை நான் குழி தோண்டி புதைச்சிட்டேன். என் அப்பா நல்லவருங்கிற என் நம்பிக்கை எப்ப சுக்கு நூறா உடைஞ்சு போச்சோ அப்பவே அப்பவே என் உயிரே போயிடுச்சு. நான் அப்பவே செத்துட்டேன். ஆனா நீங்க அதெல்லாம் பத்தி கவலையே படல. இப்பவும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
அம்மா, நான் செஞ்ச பாவத்துக்கு வளகாப்பு மண்டபத்திலே சாக பார்த்தேன். மாப்பிள்ளை தான் என்னை காப்பாத்திட்டார்.
ஓ, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தப்புக்கு முந்தா நாள் சாக பாத்திருக்கீங்க. ஏன், எதுக்கு இன்னும் சாவகாசமா முப்பது வருஷம் கழிச்சு சாகலாம்ல?
உனக்கும் உங்க அம்மாவுக்கும் நான் ஒரு குறையும் வைக்கலையேம்மா.
ம், எங்களை நல்லா வச்சுக்கிட்டா எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாமா? அப்போ யோக சிகாமணிங்கிற ஒரு பேரு வேற, பொய்யான வாழ்க்கை இல்ல? நீங்க மட்டும் என்ன, இவர மாதிரி ஒரு யோகிய சிகாமணி தானே? அப்புறம் என்ன, இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா உங்களை சந்தேகப்படாம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க?
அம்மா, அந்த வயசுல ஏதோ சபலத்துல நான் தப்பு பண்ணிட்டேம்மா.
எந்த வயசுல சபலப்பட்டாலும் தப்பு தப்பு தான்.
ரெட்ட வேஷம், ரெட்ட வாழ்க்கை. என் சின்ன வயசுல இருந்து ஆசையா அப்பா அப்பான்னு உங்களை சுத்தி வந்தது எல்லாமே போலின்னு தெரியும் போது என்ன நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு, அசிங்கப்படுற. இங்க பாருங்க, உங்க முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன், இனிமே என்ன பார்க்க வராதீங்கன்னு அன்னைக்கே நான் கோயில்ல சொன்னேனா இல்லையா? அதையும் மீறி இப்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு வெக்கமான எதுவுமே இல்லையா?
அப்படியெல்லாம் பேசாதம்மா. உங்க அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் தான். ஆனா உன் மேல எனக்கு அளவில்லாத பாசம்மா. எனக்கு நீனா உயிரும்மா.
பொன்னி, தயவு செஞ்சு அவர் சொல்றதை காது கொடுத்து கேளு.
இங்க பாருங்க, எப்ப இந்த ஆளுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களோ அப்பவே அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அருகதையே நீங்க இழந்துட்டீங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட கோயில் என்ன சொன்னேன்? உங்களை பார்க்க விரும்பல, இனிமே என் கண்ணு முன்னாடி வந்து நிக்காதீங்கன்னு சொன்னனா இல்லையா? அதையும் மீறி திரும்ப திரும்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு மான ரோஷம் எதுவுமே இல்லையா? இங்க பாருங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. இனிமே நான் உங்களை பார்க்க விரும்பல, அவ்வளவுதான்.
மாமா இருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க மாமா. அவ ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டா, அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேணாம். நான் சொன்னா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
இல்ல மாப்பிள்ள, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருந்தேன்னா பொன்னியோட கோபம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நான் கொஞ்ச நாளைக்கு அவ கண்ணுல படாம இருந்தேன்னா நல்லா இருக்கும் மாப்பிள்ள. அது மட்டும் இல்லாம என்னால உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரக்கூடாது. நீங்க நல்லா இருந்தா போதும் மாப்பிள்ள. நான் வர்றேன், என்ன தடுக்காதீங்க.
மாமா,
இல்ல மாப்பிள்ள, வேண்டாம் மாப்பிள்ள, என்ன தடுக்காதீங்க.
நீ பேசுறது ரொம்ப தப்பு பொன்னி. அவர் பாரு கோவிச்சுட்டு போயிட்டாரு.
கோச்சிட்டு போனா போட்டும். அதான் அவருக்கு இன்னொரு பொண்ணு இருக்கால, அவ வீட்டுக்கு போட்டும்.
இல்லை பொன்னி, அவர் குணத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா அவர் அங்கே போக மாட்டாரு.
எங்கேயோ போய் தொலையட்டும்.
ஒருவேளை அவர் தப்பான முடிவு எடுத்துட்டா அந்த பழி உன் மேலதான் வந்து விழும். பரவாயில்லையா?
என்ன பயமுறுத்துறீங்களா?
இல்ல, பயமா இருக்குங்கிற.
அப்போ நான் எங்க அப்பாவை கொன்ன கொலகாரி ஆயிடுவேன். நீங்க ரொம்ப நல்லவரு, பரிசுத்தமானவரு இல்ல?
பொன்னி, நீ கேலியா சொன்னாலும் நான் பரிசுத்தமானவன் தான். என்னை பத்தின உன் பார்வை ரொம்ப தப்பா இருக்கு.
ஆமா, நான் தான் தப்பு, என் பார்வை தான் தப்பு. ஏன்னா என் அப்பாவை உத்தமர்னு நினைச்ச பாருங்க, அதுதான் என் தப்பு. என் புருஷன் என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டாருன்னு நினைச்ச பாருங்க, அதுதான் என் தப்பு. நான் நினைக்கிறது எல்லாமே தப்பு, நான் மட்டும் தான் கெட்டவ, நீங்க எல்லாரும் நல்லவங்க, அப்படித்தானே? இருக்கட்டும், அப்படியே இருந்துட்டு போட்டும். ம், நீங்க எல்லாரும் போடுற வேஷத்தை நான் நம்பணும். நீங்க போடுற நாடகத்தை கை தட்டி சந்தோஷமா ரசிக்கணும். அப்படி ரசிச்சுட்டு உங்க கும்பல்ல நானும் ஒருத்தியா மாதிரி அந்த நாடகத்தை போட்டேன்னா நானும் நல்லவ. இதானே நீங்க எதிர்பார்க்கறீங்க?
பொன்னி, உங்க அப்பாவை பத்தின உண்மையை நான் உன்கிட்ட மறைச்சதுனால நீ என்ன துரோகிங்கிற. நீ உங்க அப்பா மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் பொன்னி. அப்படி இருக்கும்போது நான் அதை சொன்னேன்னா உன் நம்பிக்கை மட்டும் இல்லை, நீயும் உடஞ்சிருவேன்னு நான் பயந்தேன் பொன்னி. நீ உடைஞ்சா அதை என்னால் பார்க்க முடியாது பொன்னி. அதனால மட்டும்தான் நான் உங்ககிட்ட இதை சொல்லலை. என்ன போய் துரோகிங்கிற? சரி பொன்னி, உன்னோட பார்வையில் நான் செஞ்சது தப்பாவே இருக்கட்டும். அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் அதுக்கு மன்னிப்பே கிடையாதா? என்ன நீ மன்னிக்க மாட்டியா? நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போட்டுமா? சொல்லு. அதான் எனக்கு தண்டனைனா நானும் போயிடுறேன். ஆனா இப்படி பேசாம இருக்காத பொன்னி, அதை என்னால் தாங்கிக்க முடியல. ஒரே நாள்ல இந்த வீட்டில் அட்மாஸ்பியரே மாறிப்போச்சு. சொர்க்கமா இருந்த வீடு நரகமா மாறிப்போச்சு. பசங்கெல்லாம் வெளியே சிரிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்காங்க பொன்னி. நீ இப்படி பேசாம இருந்தீன்னா எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல் இருக்கு. தயவு செஞ்சு பேசாம இருக்காத.
யாரு பேச வேணான்னு சொன்னா பேசுங்க, நல்லா பேசுங்க, நானும் பதில் கொடுக்கறேன். ஆனா அது எல்லாமே நடிப்பு, மனசார இல்ல. நடிப்புக்கு தான் நான் உங்ககிட்ட பேசுவேன், அதுவும் நம்ம பசங்களுக்காக, வேற எதுக்காகவும் இல்ல. அதான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கீங்க? போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
மேடம், செந்தில் ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு.
என்ன செந்தில், ஊர்ல இருக்கியா இல்லையா? என்ன உன்கிட்ட இருந்து போனே இல்ல, டச்ல இருப்பா.
மேடம், இப்போ பொன்னியம்மா வீட்டில் தரமான சம்பவம் நடந்துச்சு. பார்த்து நானே ஆடி போயிட்டேன். கேட்டா நீங்க நிச்சயமா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதுக்கு தான் உடனே ஃபோன் பண்ணேன்.
என்ன செந்தில், பில்டப் ரொம்ப பெருசா குடுக்கறியே. சரி சொல்லு, அப்படி என்ன நடந்துச்சு?
மேடம், நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச பொன்னியம்மா ரொம்ப அன்பா தான் இருப்பாங்க. யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க, யார்ட்டையும் கோவமா சண்டையை போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்க இன்னைக்கு ருத்ர தாண்டவம் ஆடிட்டாங்க. அவங்களோட இன்னொரு முகத்தை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் மேடம்.
இப்ப என்ன பார்த்த?
மேடம், என்னால் நம்பவே முடியல மேடம். ராஜாராம் சாருக்கு அந்த திட்டு, அவர் சட்டையை பிடிச்சி உழுக்காத குறைதான்.
என்ன என்ன சொன்ன? பொன்னி ராஜாராம திட்டினாளா? அவ சண்டை போட்டாளா? அடடா, செம்ம ஸ்வீட்டான நியூஸ் தான். இந்நேரம் நீ என் பக்கத்துல இருந்தேனா உனக்கு நல்ல கிஃப்ட் கொடுத்திருப்பேன். ஹம், சபாஷ், இப்ப நல்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள முட்டிக்கிச்சு. ஆ, அப்புறம்?
மேடம், அவங்க அப்பா வேலுச்சம்மையோட நிலைமை தான் ரொம்ப பரிதாபம் மேடம். பொன்னி அம்மா அவரை கண்ணா பின்னான்னு திட்டி என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்கன்னு என்னென்னமோ பேசி அமிச்சிட்டாங்க. பாவம் அந்த மனுஷன் அழுதுகிட்டே வீட்டை விட்டு கிளம்பிட்டார்.
ஆ, இன்ட்ரெஸ்டிங். நீ சொன்ன மாதிரி இது சிறப்பான சம்பவம் தான். இதே மாதிரி ஆ ஆஹா இதை விட இன்னும் சிறப்பான பல சம்பவங்கள் அந்த வீட்ல எதிர்பார்க்கறேன். சோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இரு.
Okay madam.
ம்.